ஏன்னா ஏன் சோக கதை அந்த பாட்டுல பார்த்தா முன்னால எல்லாம் அழுதுட்டு இருக்கிற பாட்டி எல்லாம் இருக்காங்களே, எல்லாமே ஒரிஜினலா அந்த ஊருக்காரங்க. கூப்பிட்டு என்ன பண்ண பாக்கியம் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, கொஞ்சம் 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 அப்படியே அழுதுட்டு உட்காந்துருக்கீங்க நீங்க முன்னால. எதுக்கு அழுகுறீங்க, எப்படி அழுகுறதுன்னு கேட்டா, ஒன்னும் இல்லையும் கண்ணில் போட்டோம்னா எரிச்சலாக அதுலயே வந்து அழுதுட்டு உட்காந்துருக்கேன்னு சொல்லி கிளிசரின் கொஞ்சம் குடியா எல்லாத்துக்குன்னு. ஐயோ இது என்னத்தை போட்டு இது இவ்வளவு தூரம் எரியுதுன்னு பேசாம உட்காந்து போய் பாருங்க, நாங்க பாட்டு பாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அந்த மாப்பிள்ளைக்கு தோழனா வந்தவனை வந்து கூப்பிடுறது, ஏப்பா ஒரு நல்ல பையனா கூப்பிட்டு வர்றது இல்லையா, மாப்பிள்ளைக்கு இப்படியா கூப்பிட்டு வருவாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்களே, அதெல்லாம் வந்து ரியல் கேரக்டர். இப்போ நான் கோபிகா தான் மறுபடியும் ஷூட்டிங் போகும்போது அடுத்த ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷன் இவங்கெல்லாம் வந்துருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த குழந்தைகள்லாம் பார்த்தது இல்லை. சினிமாவில் வந்து இப்போ அந்த வில்லேஜுகளில் சில நேரங்களில் ஃபோட்டோ கூட எடுத்து வச்சிருக்க மாட்டாங்க. இப்போ இந்த படம் வந்து பார்க்கும்போது அந்த பாட்டு போட்டுன்னு இதே இதுதானே அவங்க அப்படித்தான் அவங்க அவங்க அவங்கன்னு சொல்லி எல்லாம் காமிக்கிறது இருக்கு. அதில் அவ்வளோ ஒரு சந்தோஷமா.